கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசுறதற்கு நமக்குள்ள பயம் வரணும். என்ன வரணும்? ஒருத்தரை பத்தி ஒருத்தர் பேசுறதுக்கு இல்லாததையே தைரியமா பேசுறோம். இருக்கிறத பேசுறதுக்கே ஒரு தவறே இருந்தா கூட அதை பேசுறதுக்கு கூட நமக்குள்ள என்ன இருக்கணும்? அட சொல்லுங்க, இருக்குதா? பயமே இல்லாம பேசி மற்றவங்களை அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி வெட்கப்படுத்தி நீங்க எதையாவது செஞ்சீங்கன்னா அடுத்தது கர்த்தர் உங்க முகத்துல காரி துப்புவார். உனக்கு பயம் இல்லாமல் போனது என்ன? கர்த்தருடைய ஊழியக்காரங்களுக்கு விரோதமா, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா யார் பயம் இல்லாம பேசினாலும், அவங்களை யார் அற்பமா என்னாலும், யார் அவங்களை வெட்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னு சில காரியங்களை மற்றவங்க முன்னால அவங்கள தலகுனிய வச்சிங்களோ அவங்க வாழ்க்கையில வெட்கம் வந்தே தீரும். எந்த மாற்று கருத்து இதுக்கு கிடையாது. ஹலோ, யாராவது அப்படி செஞ்சிட்டு இருக்கிறீங்களா? தயவு செய்து ஆண்டவர்ட்ட மன்னிப்பு கேட்டு தப்பிக்கிறதுக்கு வழி.